வணக்கம். வருண் IPS இவருக்கும் சீமானுக்கும் முட்டல் மோதல் தொடர்ந்து நடந்துக்கினே வருது. நானும் சரி ஏதோ போகிறாங்கன்னு பார்த்தா இது ரொம்ப சீரியஸாக போயின்னு இருக்கு. சாதாரண ஒரு அரசியல்வாதி வந்து ஒரு ஆஃபீஸரை பற்றி ஏதாவது பேசினா கண்டுக்க மாட்டாங்க, கேஸ் வரைக்கும்லாம் போக மாட்டாங்க, போடா பேசின்னு போகிறான் அப்படின்னு. ஆனால் வருண் அவர்கள் தீவிரமாக இறங்கி சீமானை முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போ ஒரு போட்டுருக்காரு. அவர் என்னன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னால் திருச்சி ஜேஎம் கோர்ட்லேருந்து வெளியே வரும்போது ப்ரெஸ்காரங்கெல்லாம் சூழ்ந்து கேள்வி கேட்குறாங்க, என்ன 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 ஏது எதுக்காக ஜேஎம் கோர்ட்டு வந்தீங்க அப்படின்னு. இல்லை, இந்த மாதிரி நான் சீமான் மேலே நீங்கள் கேட்குறதுனால நான் எல்லாத்தையும் உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு. ஒன்றும் அவர் ஒன்றும் டென்ஷன் ஆகலை, ஒன்றும் பொங்கிலாம் இல்லை, ரொம்ப கேஷுவலாக சர்வசாதாரணமாக அவர் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறத தெளிவாக பேசினார். இந்த மாதிரி சீமான் அவர்கள் தொடர்ந்து என்னுடைய குடும்பத்தை பற்றி, என்னுடைய பிள்ளைகளை பற்றியும் மனைவி பற்றி என்னை பற்றி அவதூறாக பேசிகிட்டு இருக்காரு. அதனால தான் நான் வந்து எக்ஸ் பதிவுலேருந்து கூட வெளியே வந்தேன். அதில் வந்து புகைப்படங்கள்லாம் தப்பு தப்பாக போட்டு ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையாக அவர் பதிவிட்டிருந்தார். அதுக்கெல்லாம் என்ன காரணம், ஏன் உங்களுக்குள்ள அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி நான் வந்து திருவள்ளூர் மாவட்ட எஸ்பியாக இருந்தேன். அப்போ எஸ்பியாக இருக்கும்போது ஃபாக்ஸ்கான் கம்பெனிலேருந்து ஒரு ஒன்பதாயிரம் பத்தாயிரம் பேர் லேடிஸ் வந்து ரோட்டில் உட்காந்துட்டாங்க. அப்படி அனுமதி இல்லாமல் ரோட்டில் உட்காந்த மக்கள் மேலே நான் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். அப்படி வரும்பொழுது தான் இவர் சாட்டை துரைமுருகன் வந்து இந்த மாதிரி கோவிட் பீரியடில் ஒம்பது பெண்கள் வந்து இறந்து போயிட்டாங்க, அது யாருக்குமே தெரியாமல் எரிச்சிட்டாங்க கவர்மெண்ட்டு அப்படிலாம் ஒரு தகவல் சொல்லியிருந்தார். அதன் அதன் பிறகு அது வந்து தவறான தகவல் அப்படின்னு எங்களுக்கு ஒரு புகார் இருந்துச்சு. அதனால் வந்து நான் வந்து சாட்டை துரைமுருகனை கைது செய்து ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டேன். அதன் பிறகு நான் மா மாற்றுதலாகி ப்ரொஹிபிஷன் மற்ற இதெல்லாம் வந்துட்டேன்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் நான் திருச்சிக்கு வந்தேன். திருச்சிக்கு வந்த பிறகும் வந்து சாட்டை துரைமுருகன் திருச்சியில் இருக்கிறன்றனால அவரை பற்றி அங்கே கம்ப்ளைண்ட் வந்துச்சு. அங்கே நான் எஃப்ஐஆர் போட்டு அவர் உள்ளே போட்டேன். நான் என்ன பண்ண முடியும், அவர் மேலே க கம்ப்ளைண்ட் வந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் அதனால் என்னை வந்து அவங்க வந்து தப்பாக நினைக்கிறாங்க, போகிறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அதன் பிறகு நான் வந்து அதாவது சீமான் வந்து நீ யார், நீ தமிழனா, உன் தாய்மொழி என்ன அப்படிலாம் என்னை கேட்டார். நான் வந்து இதே ஊரில் பிறந்தவன் தான், இதே ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் என்னுடைய சொந்த ஊர். நான் வந்து மொழியை பற்றி இவர் யார் என்ன கேட்கறதுக்கு, என் தாய்மொழி பற்றி இவர் இவர் யார் என்ன கேட்கறதுக்கு, என்னை வந்து சட்டை கழட்டி வச்சுட்டு வான்னு சொல்கிறாரு. நான் ரிட்டையர்டு ஆன பிறகு கூட இவரை விடமாட்டேன் நான் அப்படிங்கிற மாதிரி பேசினார். அப்புறம் நான் வந்து சொந்த ஊர் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்டு, நான் திருச்சியெல்லாம் படித்து வளர்ந்தேன். சின்ன வயசுலேருந்து நான் ஏழ்மையான குடும்பத்திலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வந்திருக்கிறேன். என்ன வந்து இவர் இஷ்டத்துக்கு இழிவாக பேசுகிறாரு, நான் விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டியில் கொடுத்துருக்கார். இது இல்லாமல் என்னை வந்து அது இல்லாமல் ஒரு தொழிலதிபர் மூலமாக என்னை வந்து காம்ப்ரமைஸ்க்கு வந்தார். நான் காம்ப்ரமைஸ்லாம் அவரை தயாராக இல்லை, இவரை கோர்ட்டில் சந்தித்து இவர் மேலே இன்னும் வழக்கு நான் தொடருவேன் அப்படின்னு சொல்லிட்டு காரசாரமாக ஒரு பேட்டி கொடுத்துருந்தார். அதுக்கப்புறம் இந்த பேட்டியை எதிர்த்து சாட்டை துரைமுருகன் விளக்கம் கொடுக்குறார். அதாவது இது வந்து சீமானை பற்றி பேசியிருக்காரு, சீமான் எதுவுமே பேசலை. ஆனால் சாட்டை துரைமுருகன் பேசுகிறார். சாட்டை துரைமுருகன் என்ன பேசுகிறான், என்னை அரெஸ்ட் பண்ணது தெரியாதா, என்னை அரெஸ்ட் பண்ணி என்னுடைய கைபேசிலாம் பிடுங்கி வச்சுக்கிற மூன்றாம் தர மூன்றாம் தரம் மாதிரி நீங்கள் நடந்துக்கிறீங்களே, அதெல்லாம் நான் வந்து கோர்ட்டில் வந்து சொல்லுவோம், எங்களுக்கு வந்து ஆதாரம் இருக்குது, எங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் இருக்குது, அதில் வந்து உங்களுடைய கோர்ட்டில் வந்து நாங்கள் வந்து உண்மையை நிரூபிப்போம் அப்படின்னா அவர் பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மாறி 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 இவங்க ரெண்டு பேரும் வருணை பற்றியும் அதை இதுலேருந்து என்ன தெரியுது உண்மை அப்படின்னா, வருண் மேலே எந்த தப்பும் இருக்கிற மாதிரி தெரியல. நான் விசாரித்த வகையில் அவர் வந்து இந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் போக மாட்டார். அதுக்கப்புறம் வருண் என்ன பேட்டில் என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து சாதிய ரீதியாக பேசுகிறேன், சாதிய ரீதியாக சப்போர்ட் பண்ணி பேசுகிறான்லாம் சொல்கிறாரு, சாதிய ரீதியாக நான் வந்து நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நான் வந்து சாதிய ரீதியாக நடந்துக்கிறதே கிடையாது. எல்லா சாதி தலைவர்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் என்கிட்ட கான்டாக்டில் தான் இருக்காங்க, இப்போவும் பேசின்னு தான் இருக்காங்க. நான் அந்த மாதிரி ஆளே கிடையாது, நான் அந்த மாதிரி போகணுன்ற அவசியமே கிடையாது. தேவையில்லாமல் என்னை வந்து என் மேலே அவதூறு பேசுகிறாங்க இவங்க சீமான், அதனால் நான் வந்து விட போகிறதில்ல அப்படிலாம் சொல்லியிருக்காரு. இது வந்து நாகரிகமான செயல் இல்லை. சீமான் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியினுடைய தலைவர். அவர் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர்கிட்ட போய் மோதி இந்த மாதிரிலாம் பண்ணுறது நல்லதில்லை. அவர் பாதிக்கப்பட போய் தானே இப்போ கோர்ட்டுக்கு போகிறாரு, கேஸ் போடுறாரு. பாதிக்கப்படலைன்னா போகிறது இல்லைல்ல, போக மாட்டார் இல்லைங்களா? தேவையில்லாமல் அவரை பற்றி பேசி அதில் ஒரு அரசியல் பண்ணி தேவையில்லாமல் பேசுறது இதெல்லாம் சமூகத்துக்கு தேவையா? இதெல்லாம் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவர், சமூகத்துக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்க. ஒரு தனிப்பட்ட முறை ஒரு ஆள் மேலே போட்டு சண்டை போட்டுக்கின்னு அவரை பற்றி பேசிக்கின்னு இதான் நம்ம பழப்பு. இந்த ஈன பழப்பு நமக்கு தேவையில்லை. அவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவருடைய வேலையை அவர் பார்க்குறாரு. அது கூட கேஸ் போடும்போது கூட அவர் கவர்மெண்ட்டில் பர்மிஷன் வாங்கிட்டு தான் கோர்ட்டில் கேஸ் போடுறார். எல்லாமே அவர் சட்ட ரீதியாக தான் பண்ணுறார், சட்டத்துக்கு புறமாக எதுவுமே பண்ணலை அவர். அப்படின்னும் பொழுது வருண் ஐபிஎஸ் மேலே நம்ம எப்படி குற்றம் சுமத்த முடியும் சொல்லுங்கள்? அவரை பற்றி யாருமே குற்றம் சுமத்துந்தா இல்லை. இப்போ அவர் டிஐஜி ஆகியிருக்காரு, திருச்சியில் டிஐஜி ஆகியிருக்கார். ஸோ இதெல்லாம் வந்து தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்துறது, அவரை பற்றி பேசுங்க, வருண் ஐபிஎஸை பற்றி பேசுங்க, எஸ்பி திருச்சியை பற்றி பேசுங்க. ஆனால் அவருடைய குடும்பத்தை பற்றி நம்ம பேசக்கூடாது இல்லையா? நான் கூட எவ்வளோ பேரை பேசியிருக்கேன், ரொம்ப ஓவராலாம் போக மாட்டேன். இப்போ வருண் மேலே நீங்கள் வந்து பர்சனலாக தாக்குதல் நடத்துறது அநாகரிகமான செயல். அவங்க குடும்பத்தை பற்றி பேசுறது அவங்க அம்மா அப்பா பற்றி பேச, குழந்தைங்களை பற்றி பேசுறது, அதெல்லாம் வந்து நியாயமான முறையே இல்லை. இது வந்து ஒரு அடிப்படை ஒரு சிட்டிசனுக்குரிய முறையீடு அவர் செய்கிறார். அவருக்குள்ள அதிகாரம், அவரோட ரைட்ஸ் அவர் கேட்குறாரு. நீங்கள் தேவையில்லாமல் அவரை பற்றி டிஃபேம் பண்ணி தேவையில்லாத பேசுறது நியாயமான முறை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அவர் பேட்டியில் பகிரங்கமாகவே சொல்கிறாரு, நான் வந்து விடமாட்டேன் அப்படின்னு. சாட்டை துரைமுருகன் சொல்கிறாரு, தொழிலதிபர் பேரை சொல்ல முடியுமா? நான் நாங்கள் தலைவர் காம்ப்ரமைஸ்லாம் வரமாட்டார், மன்னிப்புன்றதே கிடையாது அப்படிதான் துரைமுருகன் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ இது நீண்டுக்கினே போகுது. நீண்டுக்கினே போகிறத பற்றி பிரச்சனை இல்லை. நான் ஓப்பனாக சொல்கிறேன், இதே ஜெயலலிதா மேடம் சிஎம் இருந்திருந்தா சீமான் எப்போ உள்ள போயிட்டுருப்பார், எப்போ உள்ள போயிருப்பார். முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு சீமான் மேலே கையை வைக்கிறதுக்கு தைரியமே கிடையாது. தொட நடுங்கிறாரு பாவம், அது என்ன ஏதுன்னு தெரியல. தைரியம் இல்லை சிஎம் அவர்களுக்கு, தைரியம் இல்லை அப்படி தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா அவர் இஷ்டத்துக்கு கொக்கரிக்கிறாரு, இஷ்டத்துக்கு பேசுகிறாரு, விடிஞ்சா ஒன்று பேசுகிறாரு, மத்தியானம் ஒன்று பேசுகிறாரு, நைட்டு ஒன்று பேசுகிறாரு. அப்புறம் அதெல்லாம் அதெல்லாம் விட்டுட்டு அதுக்கு அதை பேசுனதை மறந்துட்டு வேற பேசுகிறார். அந்த மாதிரிலாம் பேசுகிறாரு. அது என்ன மைண்டில் இருக்கார், என்ன மைண்ட் செட்டில் இருக்கார், ஏதாவது ஆயிடுச்சா ஒன்றும் புரியல எனக்கு. வேகமாக பேசிட்டா இந்த சமூகம் நம்பிடுமா என்ன? மைக்கு கிடச்சா எது வேணால் பேச முடியுமா அப்படின்றாராம் அப்படின்றாராம் நம்ம இவர், நம்ம வருண் ஐபிஎஸ். வருண் வந்து ஏன் மைக்கில் பேச போகிறாரு? அரசியலில் தான் மைக்கை பிடிச்சி இருபத்தி நாலு மணி நேரம் பேசிட்டு இருப்பீங்க. அவங்க பிடிக்கிற மைக்கு வேறு. அவங்க பிடிக்கிற மைக்கு என்னன்னா டிபார்ட்மெண்ட் ரீதியாக கான்வர்சேஷன் கொடுக்குற மைக்கு, அது மேடையில் பேசுகிற மைக் கிடையாது. அதனால் இந்த போர் தந்திரத்தை விட்டுருங்க, வேண்டாம், புரியுதுங்களா? அப்புறம் அவரும் ராம்நாடுக்காருங்க, சும்மா ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது. அவ்வளோ தைரியமாக பேசுகிறாருன்னா அவர் ராம்நாடுக்காரு. ராம்நாடுக்காரங்க மாவட்டத்தை மக்களை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும். காலை எடுத்து வச்சானா பின்னுக்கு எடுத்து வைக்க மாட்டான், தூக்கினானா அருவாளை சும்மா இறக்க மாட்டான், எல்லாருக்குமே தெரியும். தேவையில்லாமல் எது முட்டல் மோதல் இதெல்லாம் இதோட முடிச்சுக்கோங்க, என்னுடைய அட்வைஸு. இல்லை அப்படின்னு நாங்களும் பேசிக்கினே இருப்போம், அதுதான். அப்புறம் இன்னொரு தகவல் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஏற்கனவே நான் பேசியிருக்கேன், அண்ணா பல்கலைக்கழகத்திலே ஒரு மாணவி வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார். அந்த செய்தியை நான் பின்தொடர்ந்து பேசிக்கினே இருக்கேன். இப்போ ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இந்த விஷயத்துக்கு முழு பொறுப்பு கவர்னர் தான், பல்கலைக்கழகத்துக்கு கவர்னர் தான் பொறுப்பு. இது யாருமே கண்டுக்கல, யாருமே பேசலை. மறுபடியும் சொல்கிறேன், அந்த விஷயத்துக்கு கவர்னர் தான் பொறுப்பு, கவர்னர் தான் பொறுப்புன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் லீக் ஆகிருக்கு, செய்திகள்லாம் லீக் ஆகிருக்கு. அது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அடுத்த பதிவில் உங்களை நான் பேசுகிறேன். மீண்டும் இன்னொரு எதிர்நிஜம் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.